இன்றைய பெண்ணுக்கான தேவை அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு அல்ல. உச்சம், ஞானம், திடம், உயிர்ப்பு என்று பெண்ணுக்கு தெளிவான அறிவுரையை தீர்க்கமாக சொல்ல வருகிறார் பேச்சாளரும் கவிஞருமான ஆண்டாள் பிரியதர்ஷினி.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நீதி வெண்பால ஒரு பாடல் உண்டு. பெண் ஒருத்தி பேசில் பெரும் பூமி தான் அதிரும், பெண் இருவர் பேசில் விண்மீன்கள் விழும், பெண் மூவர் பேசில் கடல் அலைகள் அழும், பெண் பலர்தான் பேசில் என்னாகுமோ உலகம் பின் என்று நீதி வெண்பா சொல்கிறது. இது நீதி வெண்பாவா அநீதி வெண்பாவா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஒரு பெண்ணு பேசினா பூமியே அதிருமா, ரெண்டு பொண்ணு பேசினா விண்மீன்கள் விழுமா, மூணு பொண்ணு பேசினா கடல் அலைகள் அழுமா, நிறைய பெண்கள் பேசினா அப்புறம் பூமி என்னதான் ஆகுமோ அப்படின்னு நீதி வெண்பா சொல்லுது. அந்த நீதி வெண்பாவுக்கான மாற்றாக நான் இந்த அரங்கத்தை பார்க்கிறேன். அதற்கான பதில் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நமக்கென்ற ஒரு இலக்கணமாக சொல்லப்பட்ட நீதி வெண்பாவுக்கான பதிலாக நான் இன்றைய நிகழ்வை பார்க்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். முத்தங்களுக்கான கடவுளை கண்டுபிடித்த மனுஷி, அதே போன்று ஆப்கான் தேசத்து பெண்களின் மௌன வலிகளை நமக்காக லண்டாய் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்ற விஜயலட்சுமி, வெண்மணி, லதா, நம்முடைய வழக்கறிஞர், இவர்கள் அத்தனை பேரும் சூழ்ந்திருக்கின்ற இந்த இடத்தில் நம்முடைய முன்னெடுப்பாக இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நர்மதாவை நாம் நிச்சயமாக பாராட்டியாக வேண்டும். அந்த நர்மதை நதி போல இவர் தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறோம். 18ஆம் நூற்றாண்டில் மெல்லிய வெளிச்சமாக தோன்றிய இந்த பெண் சுதந்திரம், பெண் முன்னேற்றம், பெண் சம்பந்தப்பட்ட அந்த சிந்தனைகள் இந்த 21ஆம் நூற்றாண்டில் இங்கே வந்து முளைவிட்டிருக்கிறது என்றுதான் நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதுவரைக்கும் நம்மை பற்றிய விஷயங்களை ஆண் வார்த்தைகளாகத்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசும்போது நாம் வாயசைத்து கொண்டிருந்தோம். அந்த டப்பிங் செல்வோம் இல்லையா, அந்த மாதிரி அவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். ஆமா ஆமா இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நாம் வாயசைத்து கொண்டிருந்தோம். ஆனால் சமீப காலமாக நம்முடைய வார்த்தைகளை நாம் உள்ளங்கையில் அள்ளி வருகிறோம் என்பதுதான் நமக்கான வெற்றியாக நான் பார்க்கிறேன். இதுதான் என்னுடைய வார்த்தைகள், இதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கான வார்த்தைகள், இதைத்தான் நான் என்னுடைய அடையாளமாக தர விரும்புகிறேன் என்பதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு பெண்ணுக்குமான அடையாள வார்த்தைகளோடு நாம் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறோம். எனக்கு மிக முக்கியமாக படுகின்ற ரெண்டு விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மிக சமீபத்தில் ஒரு நூல் வெளியீட்டு விழா.
அதில் பேச வேண்டும் என்று நான் மிகவும் சிலாகிக்கின்ற மனுஷி வந்திருந்தாங்க, அது வேற விஷயம். நான் மிகவும் இன்னமும் சிலாகிக்கின்ற மேடைகளிலெல்லாம் புரட்சி கருத்துக்களை பேசுகின்ற ஒரு படைப்பாளி நீங்க வரணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எனக்கு சொன்ன பதில், இல்லை, நான் என் மாமியாரிடம் அனுமதி கேட்க வேண்டும், என் கணவரிடம் அனுமதி கேட்க வேண்டும் என்று பதில் வந்தபோது எவ்வளவு ஒரு முரண்பாடுகளின் மொத்த உருவமாக அந்த பெண்மணி சமூகத்துக்கு தன்னை பிம்பமாக கட்டமைத்து கொண்டிருக்கிறார் என்பதை என்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இப்படியான பொய்மைகளிலிருந்து நாம் நம்மை விலக்கி வைக்க வேண்டும். இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்துட்டோம், இனிமே நாம எங்க போக போறோம் என்பதற்கான ஒரு தேடலாக நாம் இந்த மேடையை அமைத்துக் கொள்ளலாம். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட கட்டமைப்புகள், பிம்பங்கள் எல்லாவற்றையும் தாண்டி நாம் அத்தனை பேரும் சிறகுகளோடு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறோம். கொஞ்சம் வெளிச்சத்தோடு வந்திருக்கிறோம், கொஞ்சம் வார்த்தைகளோடு வந்திருக்கிறோம். சரி, இது போதுமா என்றால் போதாது. இனிமேலிருந்து இங்கே இருந்து துவங்க வேண்டிய பயணத்தை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு புரிதலை நாம் இன்றைக்கு பெற வேண்டும் என்று நினைக்கின்றேன். பொய்மைகளை விட்டு விடலாம் தோழிகளை. வெளியில எல்லாரும் நம்ம மேல பூ போட்டு அர்ச்சனை பண்ணணும், என்னை ஒரு புரட்சிவாதியாக பேச வேண்டும் உலகம் என்று சொல்லிக்கொண்டு காலில் இன்னமும் சங்கிலிகளை மாட்டிக்கொண்டு இன்னமும் பிற்போக்காக சிந்தித்து கொண்டு இன்னமும் அந்த கம்ஃபர்ட் ஜோன் தேவை என்று சொல்லுகின்ற அந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் அதை வெளிப்படையாக சொல்லலாம். என்னோட சூழல் இவ்வளவுதான், என்னோட சூழல் இவ்வளவுதான், இதிலிருந்து நான் என்னை மீட்டெடுப்பதற்கான ஒரு வழிமுறையை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றும் சொல்லலாம். அதை விட்டுட்டு எனக்கு சிறகுகள் இருக்கு, நான் ரொம்ப சுதந்திரம், நான் ரொம்ப பெண்ணியவாதி என்ற பிம்பங்களோடு பொய்முகங்களோடு ராவணனோட 10 தலை மாதிரி ஒவ்வொரு மேடைக்கும் ஒரு தலையை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இந்த பொய்மைகளை நாம் கட்டறுக்க வேண்டும். ஏனென்றால் பொய்மைகளைத்தான் ஆண்கள் நம் மீது சுமத்தினார்கள் என்று கோபப்படுகிறோம், ரௌத்திரம் பழகிறோம். அப்படின்னா நம்மளே அந்த பொய்மைகளை வைத்துக்கொண்டு சமூகத்துக்கு நான் வேறு விதமான பிம்பத்தை கொடுப்பவள் அல்ல என்கின்ற தெளிவை இன்றைக்கு நாம் முடிவாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் என்னுடைய முதல் வேண்டுகோள். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், எதிர்பார்ப்புகள். எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றத்தை தரும். எதிர்பார்க்கிறத நிறுத்திடலாம். நான் அழகா மேக்கப் பண்ணிட்டா என் புருஷன் என்னை பாராட்டணும், ஆஹா நீ அழகா இருக்க அப்படின்னு சொல்லணும். நல்ல புடவை கட்டிட்டா உனக்கு இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு இப்படின்னு ஒரு பாராட்டு வார்த்தை வரணும். நல்ல ரசம் வச்சுட்டேன்னா உன்ன மாதிரி சமைக்கிறதுக்கு உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு அவன் சொல்லணும். எதற்கு? நீ நல்லா பண்றடி செல்லம், நமக்கு நாமே பாராட்டி கொள்ளலாமே தோழிகளே. ஒரு ரோஜா பூ பூக்குதுன்னா அது நம்முடைய பாராட்டு வார்த்தைகளை எதிர்பார்த்தா அங்கே பூத்து கிடக்கிறது இல்லையே. ஒரு காட்டுப்பூ யாருடைய பார்வையிலும் படாமல், யாருடைய வாழ்த்தையும் தேடாமல், யாருடைய வாழ்த்தையும் எதிர்பார்க்காமல் தன்னளவில் அது மிகச்சிறப்பாக பூத்திருக்கவில்லையா? அப்படியே நாம் மாறக்கூடாது.
நம்ம எல்லாருக்குமான ஏக்கங்கள், வலிகள், கோபங்கள், தாபங்கள் எல்லாத்துக்கும் காரணமே எதிர்பார்ப்பு. எல்லா நேரமும் நம்ம கையில ஒரு பிச்சை பாத்திரத்தை ஏந்தி நிற்கிறோம். நாம் அமுத சுரபி என்பதை மறந்துவிட்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அமுத சுரபிகள். நமக்கு யாரும் கொடுத்து நாம நிறைய வேண்டாம். நம்ம முழுமையானவர்கள். நம் முழுமையானவர்கள் என்கின்ற அச்சத்தில் தான் ஆண்கள் நம் மீது இவ்வளவு சிலுவைகளை சுமத்துகிறார்கள். இத்தனை அடி அடிச்சும் இவ தாங்குறாள, இத்தனை அடி அடிச்சும் இவ 20 நூற்றாண்டை தாண்டி வந்துட்டாளே, இவ்வளோ சடங்குகள், இவ்வளோ சம்பிரதாயங்கள், இவ்வளோ கேலிகள், இவ்வளோ விலங்குகள், இவ்வளோ சிலுவைகளை போட்டும் இவ ஜெயிச்சு நிக்கிறான்னா இவ எப்படிப்பட்ட பிறவி என்பது நம்மை விட ஆண்களுக்கு நன்றாக தெரியும். தோழிகளே, புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய பலத்தை, நம்முடைய செல்வத்தை, செழிப்பை, நம் ரத்தத்தின் குருதியில் ஓடுகின்ற அந்த ரௌத்ரத்தை, அந்த நெருப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு எதற்கெடுத்தாலும் எல்லாத்தையும் போய் எனக்கு எட்டனா கொடு, எனக்கு 1 ரூபாய் கொடு, எனக்கு பிச்சை போடு, எனக்கு வார்த்தைகளை கொடு, எனக்கு உன்னுடைய ரசனையை கொடு, உன்னுடைய பாராட்டை கொடு, வேண்டாம் என்று நீங்கள் மறுதளிக்க துவங்குங்கள். அதற்கு பின்பு தெரியும் நீங்கள் எதற்காகவும் ஏமாற மாட்டீர்கள் என்கின்ற அந்த ஒற்றை புரிதல் தான் நமக்கான இன்றைய தேவையாக நான் கருதுகிறேன். ஏன்னா பாரதியார், பெரியார், அம்பேத்கர் எல்லாம் சொன்ன அந்த பாதையில நடந்து வந்து நாம எல்லாருமே இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். இது போதாது. இதை தாண்டி நாம் வெளியே இருக்கின்ற அந்த தோழிகளுக்கு கை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு சிந்தனை தெளிவை ஏற்படுத்த வேண்டும். திரும்பவும் ஏதாவது ஒரு ஆண் மேல இருந்து தேவதூதன் மாதிரி வந்து குதிப்பான், அவன் தோள்ல ஏறி நின்றுட்டு நான் ஜெயிச்சிடலாம் என்பது இனிமேல் நமக்கு தேவையில்லை. நம்முடைய பாதையை நாமே கட்டமைப்போம், நம்முடைய வார்த்தைகளை நாமே தேர்வு செய்வோம். அதைத்தான் மனுஷி சொன்னாங்க. நம்முடைய வார்த்தைகள் எதுவாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டமைப்பை இந்த சமூகம் நம் மீது திணிக்கிறது அல்லவா? அதிலிருந்தெல்லாம் நாம் மாறுபட்டாக வேண்டும். இது என்னுடைய வார்த்தை, இதை நீ ஏற்றுக்கொள். இன்னும் ஒரு அரசியல், நான் எழுத வந்த புதிதில் கற்பு.com என்ற ஒரு கவிதை எழுதினேன். எப்பா அதை எழுதிட்டு நாம் பட்ட அவஸ்தை. கற்பு.com என்றால் அது அந்த கருத்தை மட்டும் சொல்றேன். என் பாட்டி காலத்துல என் பாட்டி சமையலறையிலிருந்து கூட வெளியில வரல. எங்க அம்மா கதவை தான், வீட்டு வாசல் கதவை தாண்டி வெளியில வந்தாங்க. நான் கல்லூரிக்கு போய் அலுவலகத்துக்கும் போய் பணியை புரிய ஆரம்பிச்சிட்டேன். என் பொண்ணு இரவு 8 மணி, அந்த காலத்துல ஒரு 15 வருடத்திற்கு முன்னால் ஒரு 8 மணி வரைக்கும் தாமதமாக இரவில் வந்தால் கூட நான் ஏற்றுக்கொள்ள தயார். அப்புறம் நான் ஜேசுதாஸ் பாடலை கேட்டு மயங்கியிருக்கேன், அரவிந்த் சாமியை பாடல் கேட்டு மயங்கியிருக்கேன். இப்படி கற்பின் அந்த விரிவு, எல்லைகள் விரிவடைந்து கொண்டே இருக்கின்றன என்பதான கருத்தாக்கத்தை சொன்ன ஒரு கவிதை. அதை எழுதினேனோ இல்லையோ, அப்பெல்லாம் இந்த மாதிரி வாட்ஸ்அப்லாம் கிடையாது. கடிதங்கள் வந்து குவிந்தன, கடிதங்கள் வந்து குவிந்தன. என்ன இப்படி எழுதிட்டீங்க, என்ன இப்படி எழுதிட்டீங்க, உங்களுக்கு கற்பில்லையா, அது இல்லையா, இது இல்லையா என்று பல சிலுவைகள் வழக்கம் போல. எனவே இப்படியான சிலுவைகளை சுமந்து சுமந்து உயிர் தெழுந்துதான் நான் இங்கே வந்து நிற்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எந்த கிரீடமும் எந்த சிம்மாசனமும் சுலபமாக கிடைத்து விடவில்லை. நாங்கள் பட்ட வலிகள், நாங்கள் அனுபவிக்கின்ற அந்த சிலுவை அறைதல்கள், முள் கிரீடங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி நேரத்துல நீ என்னை அடிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், அடி, எனக்கு அது வலிக்கும், ஆனால் அந்த அடியால் நான் தோற்று விடுவேன் என்று நினைத்தால் உன்னை நான் தோற்கடிப்பேன் என்பதைத்தான் சமூகத்துக்கு எனக்கான பாடமாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சமூகம் என்னிடம் எதிர்பார்க்கிறது, இவள் இந்த வார்த்தைகளை தூக்கி எறிந்தால் மௌனமாக முடங்கி விடுவாள், இவள் மீது இந்த முள் கிரீடத்தை சுமத்தினால் இவள் ஓரமாக ஒதுங்கி போய்விடுவாள், இவளுடைய எழுதுகோலை பிடுங்கி விட்டால் இவள் அடுப்புக்கரியாக மாறிவிடுவாள் என்று எதிர்பார்க்கிறதல்லவா சமூகம். இல்லை, நீ செய்வதெல்லாம் எனக்கு வலிக்கிறது. ஏனென்றால் நான் மனுஷி, ரத்தமும் சதையுமான மனுஷி, வலி இருக்கிறது. ஆனால் அந்த வலி என்னை சமாதியாக்கி விடாமல் நான் பார்த்து கொள்வேன். அதே போன்று உன்னுடைய எதிர்பார்ப்பான என்னுடைய தோல்வியையும் நான் உனக்கு தரமாட்டேன் என்பதைத்தான் சமூகத்துக்கு நான் மீண்டும் மீண்டும் என்னுடைய பதிலாக சொல்லி கொண்டிருக்கிறேன். அதனால தான் எத்தனை அடித்தாலும் ஆண்டாள் விழறதில்லை, எந்த சிலுவையில் அரைஞ்சாலும் ஆண்டாள் விழறதில்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏனென்றால் இப்படி இருப்பது எனக்கான சந்தோஷமாக இருக்கிறது. அதைத்தான் நான் உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். நாம எல்லாருமே இனிமே இப்படித்தான் இருக்க பழகணும், இப்படித்தான் இருக்க பழகணும். எத்தனை வேணுமானாலும் அடிச்சுக்கோ, சீதை மேல தூக்கி போடாத வார்த்தையா, கண்ணகி மேல, மாதவி மேல, எல்லார் மேலையும், நளாயினி மேல, மண்டோதரி மேல, எத்தனை வார்த்தைகள், எத்தனை வார்த்தைகளை சுமந்து அவர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்காங்க. எனவே அப்படிப்பட்ட வார்த்தைகளை கடந்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஒரு கவிதையை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகின்றேன். இதுதான் என்னுடைய வாழ்வியலாக இருக்கிறது. மறுகன்னம் காட்டினாலும் என்கின்ற அந்த கவிதை. வனத்தின் பசியம் படர்ந்திருக்கும் எனக்குள் தான் பாளமும் வெடிக்கிறது. சுனையின் கசிவுகள் ததும்பும் எனக்குள் தான் பாலைவனமும் விஸ்தரிக்கிறது. மயிலிறகின் மகரந்தம் வியாபிக்கும் எனக்குள் தான் சிங்கத்தின் பிடரி மயிர் சிலிர்க்கிறது. தீபத்தின் கதகதப்பு சுடரும் எனக்குள் தான் பிரளயத்தின் ஆங்காரம் வெடிக்கிறது. வானத்தின் பெருக்கம் விஸ்தரிக்கும் எனக்குள் தான் நரகத்தின் சுருக்கம் முளைக்கிறது. அமுதத்தின் அமரம் ஜீவிக்கும் எனக்குள் தான் ரௌத்ரத்தின் சமரம் ஜொலிக்கிறது. என்னை தீர்மானிக்கிறது என் துரோகியின் துரோகம், என்னை தீர்மானிக்கிறது என் துரோகியின் துரோகம். மறுகண்ணம் காட்டினாலும் மாறாத ஈனப்பிறவிக்கு நான் இருப்பேன் இரண்டாவதாகவே.
மறுகன்னம் காட்டினாலும் மாறாத ஈனப்பிறவிக்கு நான் இருப்பேன் இரண்டாவதாகவே. எனவே அவ ரொம்ப சாஃப்ட்டுங்க, தேவதை மாதிரி, குடும்பத்துக்கு உகந்த பொண்ணு, குடும்பத்துக்கு உகந்த பொண்ணு. ஏன்னா அவ எத்தனை அடி அடிச்சாலும் தாங்குவா அப்படிங்கிறதான் அதுல இருக்கிற அந்த அடிக்கோடிட வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரியான வார்த்தைகளிலிருந்து நாம் நம்மை மீட்டெடுத்து இனிமேல், அதுல இவங்க இந்த தோழி சொன்னாங்க, என்ன அற்புதமான ஒரு வாழ்க்கைப்பா. ஒவ்வொருத்தரையும் நான் ரொம்ப வியந்து வியந்து பார்க்கிறேன். நாங்கெல்லாம் இலக்கியத்துல படைத்து கொண்டிருக்கின்ற பெண்களாகிய நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு இந்த மேடை, இந்த அரங்கம் கண்ணை திறந்து காட்டியிருக்கிறது. நாங்க எதையெல்லாம் இப்படியெல்லாம் பெண்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோமோ அதை நீங்கள் உங்கள் அளவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் மனுஷி சொன்ன மாதிரி திரும்ப அந்த ஒரு விஷயம்தான், சுதந்திரம், பெண் முன்னேற்றம், அதெல்லாம் எல்லாருக்கும் காய்ச்சலா இந்த மாத்திரை, சளியா இந்த மாத்திரை அப்படின்னு பாராசிட்டமால் மாதிரி எழுதி கொடுக்குற விஷயம் இல்லை. பெண் உரிமை, பெண் சுதந்திரம், ஒவ்வொருவருடைய வாழ்க்கை நிலை வேறு. ஆனா நீங்கள் நாம் எல்லோரும் கை கொள்ள வேண்டிய ஒற்றை மருந்தாக அந்த தைரியத்தை வைத்துக்கொள்ள. நீ எத்தனை சொல்லு, நான் நிமிர்ந்தே நிற்பேன்பா, எத்தனை கீழாக பிடித்தாலும் நிமிர்ந்து எரிகின்ற தீப்பந்தமாக நான் இருப்பேன் என்ற ஒற்றை சபதத்தை இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனாலதான் காலம் காலமாக நமக்கு சொல்லப்பட்டு வந்த அந்த அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு என்கின்ற அந்த 4 வார்த்தைகளுக்கு மாற்றாக ஆண்டாள் பிரியதர்ஷினி 20ஆம் நூற்றாண்டில் எழுதினாள். அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு எல்லாம் பழங்காலம், உச்சம், ஞானம், திடம், உயிர்ப்பு, பெண்ணின் புதுக்கோலம் என்று. இப்படியான மாற்றுகளை கண்டுபிடிப்பதுதான் இனிமேல் நம்முடைய திசையாக இருக்க வேண்டும், நம்முடைய கிழக்காக இருக்க வேண்டும் என்பதனால் நிறைய பேசலாம், நிறைய மேடைகள் இருக்கு. இருந்தாலும் இந்த அளவில் இதை என்னுடைய நிறைவாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.